ஒரு கதை சொல்லட்டுமா?
ஒரு நாள் காட்டுக்குள்ள ஒரு யானை தனக்கு நண்பர்களே இல்லைன்னு கவலையா இருந்துச்சு.
குரங்கு கிட்ட போய் எனக்கு நண்பனா இருக்கியா கேட்டுச்சு.
அதுக்கு அந்த குரங்கு என்ன சொல்லுச்சு தெரியுமா? நீ என்ன மாதிரி மரம் விட்டு மரம் தாவ மாட்ட, நீ ரொம்ப பெருசா இருக்க, எனக்கு நீ நண்பனா இருக்கவே முடியாது சொல்லிடுச்சு.
அடுத்து யானை தவளை கிட்ட போய் எனக்கு நண்பனா இருக்கியா கேட்டுச்சு.
அதுக்கு அந்த தவளை சொல்லுச்சு, நீ என்ன மாதிரி குதிச்சு குதிச்சு ஓட முடியாது, நீ ரொம்ப பெருசா வேற இருக்க, நான் சின்னதா இருக்கேன், நம்ம எப்படி நண்பர்களா இருக்கிறது அப்படின்னு கேட்டுடுச்சு.
அதுக்கப்புறம் யானை ஒரு முயல் கிட்ட போய் எனக்கு நண்பனா இருக்கியா கேட்டுச்சு.
அதுக்கு அந்த முயல் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீ என்னுடைய பொந்துக்குள்ளேயே நுழைய முடியாது, அவ்வளோ பெருசா இருக்க, நீ எப்படி என்னுடைய நண்பனா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டுச்சு.
அடுத்த நாள் காட்டுக்குள்ள ஒரு புலி வந்துடுச்சு.
எல்லா மிருகங்களும் பயந்து பதறி ஓடுச்சு.
ஆனா யானை முன்னாடி வந்து புலியோட சண்டை போட்டுச்சு.
புலி பயத்துல ஓடியே போயிடுச்சு. எல்லா விலங்குகளும் யானை கிட்ட வந்து பேசினாங்க, ரொம்ப நன்றி சொன்னாங்க. நீ தான் எங்களுக்கு நண்பனா இருக்க கரெக்டான ஆளு அப்படின்னு எல்லா மிருகங்களும் யானையை கட்டி பிடிச்சி நன்றி சொல்லுச்சு. இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட
மீண்டும் சந்திப்போம். பாய்.